இப்போ இன்றைக்கி நாம் கேட்கிற எஃப்எம், பல எஃப்எம்லேயும் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையுமே அந்த சொற்களை பற்றியெல்லாம் யாருமே கவலைப்படுறதில்லை. அது இவ்வளோ அநாகரிகமான சொல் அப்படிங்கிற ஒரு உணர்வெல்லாம் கிடையாது. ஆனால் அப்போ அப்படி கிடையாது. அகில இந்திய வானொலி நிலையத்தில் ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால் அது கண்ணியமான சொல்லாக மட்டுமே இருக்க முடியும். அருணகிரிநாதர்கிட்ட போனால் முருகனை பிடிச்சிக்கோ, அவர் உன்னை காப்பாற்றுவார். அந்தகனும் என அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரலியோடு கந்த மனித நமது அன்பன் என மொழிய வருவாயே. போலீஸ் ஸ்டேஷன் அரெஸ்ட் பண்ற போது வட்ட செயலாளர் வர மாதிரி டக்குன்னு வந்து நின்று இவர் நம்மாலப்பா, அவர் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லணும்னு அருணகிரிநாதர் எழுதுறார். மனசுல வச்சுங்க. இல்லை இவர் பெருமாளுக்கு ஆளு, இவர் முருகனுக்கு ஆளு, இவர் அம்பாளுக்கு ஆளு, இவரை விட்டுடலாம், இவர் இயேசுநாதருக்கு ஆளு, இவர் அல்லாவுக்கு ஆளு, யாரையாவது விட்டுடலாம்னு விடுவாரா? விடமாட்டார். மனித சமூகமே மரணத்துக்கு அஞ்சுகிறது. ஒரு தெளிவு பெற வேண்டும். உண்மையில் மரணம் என்பதே இல்லை என்கிற தெளிவுதான் மரணத்திலிருந்து வெளியே வருவதற்கான ஒரே வாய்ப்பு. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஐயா ஞானப்பிரகாசம் அவர்களை நான் சந்தித்ததும் கொஞ்சம் பழகுனதும் ரொம்ப பின்னால். சகோதரியார் கற்பகத்தினுடைய நல்ல இசை கேட்ட பிறகு அவர்களை ஒரு நிகழ்வில் பேச சொல்லணும் அப்படின்னு நம்முடைய ஆவுடையப்பன் அவர்களிடத்தில் நான் பேசினேன். ரொம்ப அருமையாக பாடுகிறார்கள், அவர்கள் ஒரு பட்டிமண்டபத்தில் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டபோது தான் சொன்னார், அவர்கள் ஞானப்பிரகாசத்தினுடைய மகள், உங்களுக்கு ஆல் இண்டியா ரேடியோ அவர்களை தெரியாதா என்று கேட்டார். பிறகு ஏவிஎம் அறக்கட்டளையில் அந்த ஏவிஎம் திருமண மண்டபத்தில் அவர்களை அன்றைக்கு நான் சந்தித்தேன். அந்த சமீபத்தில் ஒரு முறை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ரொம்ப நுட்பமாக ஆவுடையப்பன் ஒரு கருத்து சொன்னார். ஆல் இண்டியா ரேடியோவுக்கு என்று ஒரு கம்பீரமும் கண்ணியமும் எப்போதும் உண்டு. அதை பாலன் அவர்கள் அந்த தூணை வர்ணிச்சார் பாருங்க. ஆல் இண்டியா ரேடியோவில் நுழைஞ்ச உடனேயே அந்த தூண் வந்து அவ்வளோ உயரமான தூண், வேற எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அரண்மனைகளில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு உயரமான ஒரு தூண். நான் ஆரம்பத்தில் எங்கள் அப்பாவோட ஆல் இண்டியா ரேடியோவில் சுகி சுப்பிரமணியன் என்னுடைய தந்தையார். அப்போது ஏசி அப்படின்னாலே என்னன்னு எங்களுக்கு தெரியாது. அதை வந்து முத முதல்ல ஆல் இண்டியா ரேடியோவில் தான் அனுபவிக்கிறோம். ஏசி குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது. அந்த கட்டடத்துக்கு போய் பார்த்தபோது பிரமிச்சு நின்று இந்த தூண். ஆனால் காலம் கடந்த பிறகுதான் ஒரு உண்மை தெரிஞ்சது. அது கல்லினாலும் சிமெண்ட்டினாலும் உருவாக்கப்பட்ட தூண் அல்ல, கம்பீரமான மனிதர்களால் உருவாக்கப்பட்ட தூண் அது. ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டால், அதில் வேலை பார்த்தவர்கள் லேசான மனிதர்கள் அல்ல. Balamurali Krishna station artist. Balamurali Krishna எவ்வளவு பெரிய சங்கீத மாமேதை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் ஆல் இண்டியா ரேடியோவில் ஸ்டேஷன் ஆர்டிஸ்டாக பணிபுரிந்தவர்.
அது மாதிரி ஜெயராம் சர்மா அவர்கள் ஆல் இண்டியா ரேடியோட அக்கவுண்ட்ஸில் தொடர்புடையவர். இப்படி பல புகழ்பெற்ற மிப்பா சோமு ஒரு மிகப்பெரிய சகாப்தம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய மனிதர்கள் ரொம்ப அடக்கமாக அமைதியாக இருக்கிற ஒரு வரலாற்று சிறப்பு உடைய இடம் ஆல் இண்டியா ரேடியோ. அந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சியிலே அதே மாதிரியான கண்ணியமும் மென்மையும் உண்மையும் உடைய மனிதராக வாழ்ந்தவர்கள் நம்முடைய ஐயா ஞானப்பிரகாசம் அவர்கள். அதை தெரிந்து நான் ஆவுடையப்பன் அவர்கள் மூலமாகத்தான் அவர்களை பற்றிய மற்றைய பல தகவல்களை நான் தெரிந்து கொண்டேன். நிறைய திரைப்படங்களோடு தொடர்புடையவர், எழுத்தாளர், நல்ல புதிய நிகழ்ச்சிகளை வடிவமைக்கக்கூடிய கற்பனை திறனுடையவர். அந்த நேர்முகம் காணுதல் அப்படிங்கிறதுல ஒரு புதிய யுக்தியை கையாண்டு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஆல் இண்டியா ரேடியோவிலே அவர்கள் புகழ்பெற்ற ஒரு படைப்பாளி என்கிற பன்முக பரிமாணம் அவருக்கு இருப்பதை பின்னாளில் நான் தெரிந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அகில இந்திய வானொலி நிலையத்துக்கு என்று ஒரு தரம் உண்டு. அதில் சாதாரணமாக ஒரு சொல்லை பயன்படுத்திவிட முடியாது. இப்போ இன்னைக்கு நாம் கேட்கிற எஃப்எம், பல எஃப்எம்லேயும் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையுமே அந்த சொற்களை பற்றியெல்லாம் யாருமே கவலைப்படுறதில்லை. அது இவ்வளோ அநாகரிகமான சொல் அப்படிங்கிற ஒரு உணர்வெல்லாம் கிடையாது. ஆனால் அப்போ அப்படி கிடையாது. அகில இந்திய வானொலி நிலையத்தில் ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால் அது கண்ணியமான சொல்லாக மட்டுமே இருக்க முடியும். நிறைய அவர்களை பற்றிய குறிப்பு நான் படித்தேன். அதில் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்த ஒரே ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு நிகழ்ச்சியின் மூலம் காணாமல் போன ஒருவனை கண்டுபிடிப்பதற்கு, ஒரு பிள்ளையை கண்டுபிடிப்பதற்கு ஒரு நிகழ்ச்சியின் மூலம் அந்த சம்பவம் உதவியது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய தந்தையார் சுகி சுப்பிரமணியன் அவர்கள் திருச்சி உலகநாதன் ஒரு நாவல் எழுதினார். கிட்டத்தட்ட ஏபிஎன் அவர்கள் பின்னால் ஒரு படம் எடுத்தார், ஒரு வாராஜா வாவா ஏதோ ஒரு படம். ஒரு சின்ன பையன் மகாபலிபுரத்தில் டூரிஸ்ட் கைடாக இருக்கிற மாதிரி. என்னுடைய தந்தையார் திருச்சி உலகநாதன் அப்படிங்கிற அந்த நாவல் எழுதினது ஒரே காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், என்னுடைய அண்ணனை மாற்றுவதற்காக. என்னுடைய அண்ணனுக்கு வீட்டை விட்டு ஓடி போகணுன்ற எண்ணம் இருந்தது. அது கூடாதுன்னு பிள்ளைக்கு புத்தி சொன்னால் கேட்க மாட்டாங்கிறதுக்காக வீட்டை விட்டு ஓடி போன பையன் எப்படி கஷ்டப்படுவான்னு ஒரு நாவல் எழுதி அதை எங்கள் அண்ணனை விட்டு படிக்க சொல்லுவார். சரியா இருக்கா பாரு, சரியா இருக்கா பாரு அப்படின்னு. அப்போ எங்கள் அண்ணன் மெதுவாக கேட்பான், எப்போ வீட்டை விட்டு ஓடி போனால் இவ்வளோ கஷ்டமாப்பா, இவ்வளோ கஷ்டமாப்பா அப்படின்னு. பாருங்க, அதான் அந்த படைப்பாளி ஒருவரை திருத்துவதற்காக ஒரு நாவலே எழுத வேண்டும் என்ற உணர்வோடு அவர் எழுதினார். படைப்புக்கு அவ்வளோ பெரிய வலிமை உண்டு. அவர் ரொம்ப அழகாக சொன்னார், கலைஞன் ஏன் பிரம்மனுக்கு நிகராக கொண்டாடப்படுகிறான்னா அவனுடைய படைப்பு யாரை மாற்றும்னு தெரியாது, எவ்வளவு பெரிய மாற்றங்களை அவனுக்கு ஏற்படுத்தும் என்று தெரியாது.
அந்த படைப்புக்கு இருக்கிற அந்த எழுத்து, பேச்சு, திறன், பலவிதமான ஒரு கலைஞனுக்குரிய சகல திறமைகளையும் உடையவர்கள் அவர்கள். அவருடைய மரணம் அப்படிங்கிறது குடும்பத்தாருக்கு ஒரு மிகப்பெரிய துயரமான செய்தி தான். ஏன்னா எங்களுடைய இலக்கிய குடும்பத்தில் கற்பகம் அவர்கள் இணைந்த பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த துயரத்தை கேள்விப்பட்டு நான் மனம் வருந்தினேன். காலம் ஒன்றுதான் அந்த துயரத்துக்கு மருந்து போடக்கூடிய வல்லமை உடையது. மற்ற சொற்களால எல்லாம் அந்த துயரத்தை யாரும் நீர்க்க முடியாது. காலம் ஒன்றுதான் பிரிவிலிருந்து அம்மையார் அவர்களுக்கும் சரி, அவங்க குடும்பத்தாரை சார்ந்தவர்களுக்கும் சரி, காலம் ஒன்றுதான் மருந்து கொடுக்க முடியும். ஆனாலும் இந்த மேடையில் அந்த மா மனிதனுடைய நினைவா உங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்லி விடைபெற விரும்புகிறேன். ஏன்னா பர்சனலாக எனக்கு அவரோட அதிகம் பழக்கம் இல்லை. எனக்கு பழைய வானொலி அண்ணாவோட பழக்கம் உண்டு. ஐயா சாஹிப் அவர்கள் வானொலி அண்ணாவா இருந்தபோது அவர்கள் தான் எங்களை இளைஞ அந்த நிகழ்ச்சியில், சிறுவர் நிகழ்ச்சியில் இணைத்து இன்னைக்கு ஒரு பேச்சாளனா நான் உருவாவதற்கு அந்த ரேடியோ அண்ணா தான் காரணம். அதன் பிறகு கூத்தப்பிரான் வந்தார்கள். கூத்தப்பிரான் வந்த காலத்தில் நாங்கள் சிறுவர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இளைய பாரதம் நிகழ்ச்சியில் லீலா, ஷீலாவா லீலாவா, லீலா அவர் ஒரு நல்ல நடிகை, நல்ல கலை உணர்வு உடையவர்கள். அவர்கள் எங்களை ஊக்கப்படுத்தி இளைய பாரதத்தில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். ஜெயகாந்தன் அவர்களோடு கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சி, இது மாதிரியான வாய்ப்பு. அதாவது எங்களை போன்று பின்னால வளர்ந்தவர்களுக்கு அகில இந்திய வானொலி நிலையம் ஒரு மிகப்பெரிய ஞான பண்ணை, வளருவதற்கான அந்த நீர் ஊற்றாக அமைந்த பெருமை வானொலி நிலையத்துக்கு உண்டு. இந்த வானொலி அண்ணாங்கிற வார்த்தை எப்படின்னா வேதவியாசருங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. ஏன்னா வியாசர்னு ஒரு நபர் கிடையாது, தொடர்ந்து வருகிற எல்லாருமே வியாசர் தான். அதே மாதிரி வானொலி அண்ணா அப்படிங்கிறதும் ஒரு வியாசர் பதவி தான். அந்த பதவியை மிகவும் வெற்றிகரமாக நடத்தி பல்லாயிரம் பேருடைய உள்ளங்களிலே இடம் பிடித்த பெருமைக்கு உரியவர்கள் ஐயா ஞானப்பிரகாசம் அவர்கள். ரொம்ப ஒரு சமீபத்தில் தான் அவர்களோடு நான் கொஞ்ச நேரம் சந்தித்து பேசுகிற வாய்ப்பு ஒரே ஒரு முறைதான் எனக்கு கிடைத்தது. ஆனால் நல்லபடியாக பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறார்கள், திறமைசாலிகளாக உருவாக்கி இருக்கிறார்கள், இலக்கியவாதிகளாக உருவாக்கி இருக்கிறார்கள், இசை வல்லுநர்களாக உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால ஒரு குடும்பத்தை எப்படி கட்டி அமைத்து கொண்டு வர வேண்டுமோ அதை மிகச்சிறப்பாக ஒரு தகப்பனாக அவர்கள் அந்த பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வணக்கத்தை தெரிவித்து ஒரு செய்தி, நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போனாலும் நிரந்தரமான பயனுடைய ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேணும். இப்போ ஒரு மரணம் அல்லது இறப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிற போது எல்லாருக்குமே மனசுல ஒரு அச்சம் இருக்கும், ஐயோ மரணம்ங்கிறது ஒன்று வந்துருமோ அப்படின்னு. சுஜாதா ஒரு முறை சொன்னார், இப்பெல்லாம் நான் இந்து பேப்பர் வாங்கின உடனே ஒபிச்சரி காலம்தான் முதல்ல பார்க்குறேன். அதில் ஒன்று பார்ப்பேன், என்னை விட வயசானவனா கம்மியானவனான்னு பார்ப்பேன். என்னை விட வயசானவனா கரெக்டு தான் அப்படிம்பேன். என்னை விட கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், ஏன்னா நான் இன்னும் போலியே, அதனால நான் அப்படி நினைப்பேன், ஒபிச்சரி தான் பார்ப்பேன் அப்படின்னார் சுஜாதா. மரணம்ங்கிறது எல்லாருக்கும் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். சமய ஞானிகள்லாம் பாருங்க, மரணத்தை வெல்றதுக்கு என்ன உபாயம் சொல்றாங்க. அருணகிரிநாதர்கிட்ட போனா முருகனை பிடிச்சிக்கோ, அவர் உன்னை காப்பாற்றுவாரு. அந்தகனும் என அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரலியோடு கந்த மனித நமது அன்பன் என மொழிய வருவாயே. அங்க கூட ரெக்கமெண்டேஷனுக்கு வரணுமா? யமன் வந்த உடனே முருகன் வந்து நம்மாளுப்பா தொடாத, அந்த மரலியோடு கந்த மனித நமது அன்பன், இவன் நம்மாளுப்பா மனிதன் நமது அன்பன். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் அரெஸ்ட் பண்ற போது வட்ட செயலாளர் வர மாதிரி டக்குன்னு வந்து நின்று இவர் நம்மாலப்பா அவர் ஒன்றும் பண்ணாதே அப்படின்னு சொல்லணும்னு அருணகிரிநாதர் எழுதுறார். மனசுல வச்சுங்க. நீங்க அபிராமி அந்தாதி எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லுங்க, அவர் என்ன எழுதுவாரு? அம்மா எனக்கு காலம் வருகிற காலத்தில் தாயே நீ வந்து துணை நிற்க வேண்டும் அப்படின்னு எழுதுவார். ஆழ்வாருடைய பாசுரத்தை எடுத்து படிச்சு பாருங்க, எனக்கு யமன் வருகிற காலத்தில் பெருமாளே நீ வந்து துணையா இருக்க வேண்டும்னு எழுதுவார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முருகனை கூப்பிடுறார் ஒருத்தர், பெருமாளை கூப்பிடுறார் ஒருத்தர், சிவனை கூப்பிடுறார் ஒருத்தர். நீங்க யாரை கூப்பிட்டாலும் யமன் என்ன வராம போப்புற இல்லை, இவர் பெருமாளுக்கு ஆளு, இவர் முருகனுக்கு ஆளு, இவர் அம்பாளுக்கு ஆளு, இவரை விட்டுடலாம், இவர் இயேசுநாதருக்கு ஆளு, இவர் அல்லாவுக்கு ஆளு, யாரையாவது விட்டுடலாம்னு விடுவாரா? விடமாட்டார். மனித சமூகமே மரணத்துக்கு அஞ்சுகிறது. ஒரு தெளிவு பெற வேண்டும். உண்மையில் மரணம் என்பதே இல்லை என்கிற தெளிவுதான் மரணத்திலிருந்து வெளியே வருவதற்கான ஒரே வாய்ப்பு. ஏன்னா எப்படி அது அந்த ஞானத்தை நம்ம அடைந்தாகணும். கடலில் அலையில ஒரு குமிழி வந்து திரும்ப கடல்ல கலக்கிற மாதிரி நாம் எல்லாருமே பிரம்மத்திலிருந்து தோன்றி மீண்டும் பிரம்மத்தில் கலக்கிறவர்கள். ரொம்ப ஆழமா சிந்தித்து தெளிவு பெற வேண்டும் என்றால் மரணம் என்ற ஒன்றே ஒரு மனிதனுக்கு கிடையாது என்கிற ஞான தெளிவுதான் உண்மையான மரணத்திலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியது. நான் ஒரு நபர் அப்படின்னு கொள்ளல, அவருக்கு ஞான பிரகாசம் என்று ஒரு பெயர் இருப்பதால் மரணமே மனிதனுக்கு இல்லை என்கிற ஞான பிரகாசத்தை நாம் எய்தினால் நம்முடைய வாழ்வு நிறைவு பெறும் என்பதாக சொல்லி அவர்கள் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து அவருடைய திருவுருவத்தை வணங்கி இந்த இடத்தில் என்னுடைய சகோதரிக்கு என்னுடைய மன ஆறுதலையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு பணிவோடு விடைபெறுகிறேன்.